பாருங்க, இந்த ஒரு ஸ்டீரியோ, அழகான ஒரு ஸ்டீரியோ amplifier பாருங்க, ரெண்டு அழகான ஒரு 4 இன்ச்சு உங்களுக்கு ஊஃபர் பாக்ஸ் பாருங்க. உங்களுக்கு எஃப்எம் நல்ல குவாலிட்டியா சூப்பரா வரணும் அப்படிங்கறக்காக ஒரு 2 ஃபீட் உங்களுக்கு ஒரு டைப்போல் ஆண்டனா. ஸோ நண்பர்களே பாருங்க, இது எல்லாமே ஆல் டுகெதர் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு அருமையான பிரைஸ், அருமையான பிரைஸ். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அழகான ஒரு காம்போ ஆஃபர். அதாவது நண்பர்களே பாருங்க, நிறைய பேர் டிஜிட்டல் MP3 player, ஒரு அழகான ஒரு ஸ்டீரியோ amplifier, ஒரு அழகான ரெண்டு ஸ்பீக்கர் பாக்ஸ், இந்த செட்டப், உங்களுக்கு ஒரு ஆக்ஸ் இன்புட், ஒரு லைன் இன்புட், ஒரு ப்ளூடூத்து, ஒரு பென்ட்ரைவ், ஒரு எஃப்எம், ஒரு ரிமோட்டு, இந்த மாதிரி ஒரு செட்டப்ல அமர்க்கலமா வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு அருமையான செட்டப், ஒரு அருமையான காம்போ ஆஃபர். ஸோ நண்பர்களே பாருங்க, இதனுடைய பிரைஸ் பாருங்க. இந்த பிரைஸ் வந்து நீங்க எங்கேயுமே உங்களால பை பண்ணவே முடியாது. நம்ம ரேட் வந்து அருமையான ரேட்டா இருக்கும் நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக. ஜஸ்ட் இதனுடைய காம்போ பாருங்க, இந்த ஒரு ஸ்டீரியோ, அழகான ஒரு ஸ்டீரியோ amplifier பாருங்க, ரெண்டு அழகான ஒரு 4 இன்ச்சு உங்களுக்கு ஊஃபர் பாக்ஸ் பாருங்க. உங்களுக்கு எஃப்எம் நல்ல குவாலிட்டியா சூப்பரா வரணும் அப்படிங்கறக்காக ஒரு 2 ஃபீட் உங்களுக்கு ஒரு டைப்போல் ஆண்டனா. ஸோ நண்பர்களே பாருங்க, இது எல்லாமே ஆல் டுகெதர் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு அருமையான பிரைஸ்னா அருமையான பிரைஸ், ஜஸ்ட் 990 ருபீஸ். ஸோ 990 ரூபாய் மட்டுமே. ஸோ இந்த மெட்டீரியலை பாருங்க, நிறைய பேர் வந்து என்கிட்ட ஏழை பாளைங்க நிறைய பேர் கேட்டாங்க, அண்ணா எனக்கு வந்து நம்ம சிம்பிளா இருக்க முடியாது, நம்ம எப்போதுமே பாருங்க நிறைய எஃப்எம் கேட்போம், ஏதாவது ஒரு சாங்ஸ் கேட்டே இருப்போம், நம்ம ஒரு சின்ன வேலை பார்க்குறோம், வீட்டுல இருந்தே ஹோம் ஒர்க் மாதிரி ஏதாவது சின்ன வேலை பார்த்துட்டே இருக்கோம். ஸோ நமக்கு வந்து ஒரு சின்ன பட்ஜெட்ல கொடுங்க, ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல இருக்கணும், ஒரு 1000 ருபீஸ் டச் பண்ண மாதிரி இருக்கணும், எனக்கு வந்து பாக்ஸ், ஒரு ஆம்பிளிஃபயர், இந்த எஃப்எம்லாம் நல்லா கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்காக ஒரு அழகான ஒரு பாருங்க ஒரு ஸ்டீரியோ amplifier. இது கம்பெனி பிராண்டு, குவாலிட்டி நல்லா இருக்கும், ரொம்ப அமர்க்கலமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இது 4 இன்ச்சு ஸ்பீக்கர் ரொம்ப நல்லா இருக்கும் நண்பர்களே, ரொம்ப அமர்க்கலமா இருக்கும். நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காணிக்க போறேன். ஸோ நீங்க ப்ளே பண்ணும்போது நீங்க அதோட குவாலிட்டி உங்களால் உணர முடியும். ஸோ பாருங்க, எஃப்எம் நிறைய பேர் பாருங்க, எனக்கு எஃப்எம் கரெக்டாக கிடைக்கல, கரெக்டாக கிடைக்கல, கிடைக்குது ஆனால் நாய்ஸா இருக்கு, கிளாரிட்டி இல்லை. ஸோ பாருங்க, ஒரு அழகான டைபோல். இந்த டைபோலை நீங்க மாடியில நீங்க எப்படி வெர்டிகலா, நீங்க இந்த பொசிஷன் ஹரிசாண்டல் வெர்டிகல் பொசிஷன்ல நீங்க அப்படியே பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு அதுல இருந்து அப்படியே ரெண்டு ஒயர் எடுத்து இதுல பாத்தீங்கன்னா ஒரு எஃப்எம்முக்காக ஒரு ஒயர் இருக்கு. இந்த ஒயரை அது கூட வந்து அது மேல அப்படியே வைண்ட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா எல்லா சேனல்களும் எஃப்எம் எல்லா சேனலும் உங்களுக்கு சூப்பர் கிளாரிட்டியா வந்துடும். ஸோ டோட்டலாவே பாருங்க, உங்களுக்கு 990 ரூபாய்க்கு வந்து எக்கனாமிக் பட்ஜெட்ல உங்களுக்கு அமர்க்கலமான செட்டப் இருக்கு. ஸோ இந்த குவாலிட்டி நான் சொல்றதை விட நீங்க அதை கேட்கும்போது அது எப்படி இருக்குது, இந்த பட்ஜெட்டுக்குள்ள, இந்த எக்கனாமிக் பட்ஜெட்டுக்குள்ள இந்த செட்டப்ல எப்படி இருக்குது, இது நமக்கு எவ்வளவு மோர் தென் எனஃபா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த உங்களால உணர முடியும். வாங்க நம்ம இதை கேட்போம். அதான் நண்பர்களே, ஆடியோ பைரசி இல்லாத ஒரு சாங் நம்ம ப்ளே பண்ணியிருக்கோம். பாருங்க, அந்த சாங்கே நமக்கு நம்ம இது வரைக்கும் கேட்டிராத ஒரு சாங், அந்த சாங்கே பாருங்க கேட்கறதுக்கு எவ்வளவு இனிமையா இருந்து பாத்தீங்களா. ஸோ அதனால நண்பர்களே, உங்களுக்கு யாரெல்லாம் பாருங்க ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பான முறையில பாருங்க, எஃப்எம் கேட்கறவங்களா இருந்தாலும் சரி பாருங்க, எஃப்எம்க்கு ஒரு அமைப்பு இருக்குது.
ஒரு நாய்ஸ் இல்லாமல் குவாலிட்டியாக வரணுங்கிறக்காக இதை நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இது தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கும் போது பாருங்க, நேராக போட்டு பாருங்க, 200 ருபீஸ் வரும். இந்த பாக்ஸ் நீங்கள் தனியாக வாங்கும்போது பாருங்க, கண்டிப்பான முறையில் ஒரு 350 கிலோ நீங்கள் வாங்கவே முடியாது. பாருங்க, இந்த ஆம்பிளிஃபையர் இது எல்லாமே பாருங்க, நம்ம வந்து ஒரு கம்பெனி அட்வர்டைஸ்மெண்ட், நம்ம ஒரு ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ் ஒரு more than 30 years company. So மக்கள்கிட்ட, நம்மளுடைய கிளைண்ட்கிட்ட நிறைய பேர் நம்மகிட்ட இதை நோக்கி கேட்குறவங்கள்ட்ட நம்ம ஒரு ரீச் ஆகணும், ஒரு நல்ல ஒரு ரீச் இருக்கணும். இது மினிமம் வந்து ஒரு 1000 பேராவது நமக்கு ஒரு ஆர்டர் தரணும். அப்போ தான் இது வந்து என்னுடைய ரேட் வந்து நமக்கு செட் ஆகும். ஸோ அவங்களுக்கும் ஒரு பலம் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக ரொம்ப நாளாக யோசிச்சு இந்த ஒரு வீடியோ நம்ம வந்து டெமோ பண்ணுறோம். ஸோ நண்பர்களை, உங்களை பார்த்திருக்கும் யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் சூப்பராக அவைல் பண்ணிக்கலாம். பாருங்க, தோட்டத்துக்குள்ளே வீடு கட்டியிருப்பாங்க, அவங்களுக்கு நல்லா இருக்கும். தைரிய நேரவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்லேயே உட்காந்து சின்ன சின்ன வேலைகள் பார்ப்பாங்க. நிறைய லேடிஸ் இருக்காங்க, ஜென்ஸ் இருக்காங்க, வீட்லேயே சில வேலைகள் பார்க்குறாங்க. அவங்க எல்லாம் பாருங்க, உங்க ஃபோனை ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை உங்க ஃபோனை ஒயர் மூலமாக கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை நல்ல குவாலிட்டியான சாங்ஸ். சில பேர் எல்லாம் பாருங்க, இளையராஜா சாங்ஸ், இல்லை எம்ஜிஆர் சாங்ஸ், இல்லை சிவாஜி கணேசனோட சாங்ஸ், இந்த மாதிரி நிறைய சாங்ஸை வந்து பென்ட்ரைவ்ல வச்சிருப்பீங்க. அது எல்லாமே இல்லை போட்டு ப்ளே பண்ணிக்கலாம். எஃப்எம் நல்ல குவாலிட்டியாக வேணுமா, அமர்க்கலாமா வேணுமா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் நண்பர்களே, ரொம்ப அமைப்பாக இருக்கு கம்பெனி பிராண்டு. நான் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு சர்வீஸ் பார்த்து கொடுத்துருவேன். ஸோ உங்களில் யாருக்கெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக அவைல் பண்ணிக்கிங்க. குறைந்த காலமே நம்ம ஆஃபர் கொடுக்க முடியும். ஏன்னா இது வந்து ஒரு சின்ன மார்ஜினே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த மாதிரி நம்ம வந்து கஸ்டமர் ரீச்சுக்காக இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து ஆப்ரேட் பண்றோம். ஸோ நண்பர்களே பாருங்க, ஸ்கிரீன்ல உங்களுக்கு தொடர்பு கொள்வதற்கு வாங்குவதற்கு நம்பர் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போங்க, அதுல உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, லேண்ட்லைன் கனெக்ஷன் இருக்குது. நம்ம ஃபோன் கொஞ்சம் பிஸியாகவே இருக்கும். ஸோ நீங்க வாட்ஸ்அப்பில் 500 மெசேஜ் சொல்லுங்க, இல்லை உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிற ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. ஸோ நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் இதே போல் 2 வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டே இருக்கும். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும். தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணுகிற 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தில் வந்தது. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.